வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி கடற்கரையில் பல லட்சக்கணக்கான மக்கள் தன் தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய தை அமாவாசை தர்ப்பணத்தை இப்போ ஒரு சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம பார்க்க போகிறோம். எந்த லெவலுக்கு ஒவ்வொருத்தருங்க பண்ணுறாங்க, அதோடைய கருத்துக்கள் எல்லாமே நம்ம கேட்கலாங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக நம்ம நண்பர்களோடு இங்கே சமுத்திரராஜனை தேடி வந்திருக்கோம். இங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு இப்போ இறைவனை தரிசனம் பண்ணிட்டு போவோம். இது எதுக்காக பண்ணுறோம்னா, நம்மளை வளர்த்து ஆளாக்குன பெரியவங்களுக்கு ஒரு நன்றி கடனுக்காக அந்த அவங்களுக்கு அந்த தர்ப்பணம் செய்தால் அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கிறங்கிற ஒரு நம்பிக்கையில் அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாரும் இதை மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்கிற காலங்களில் தாய் தகப்பனை கடமைங்க அவங்கள வேண்டிய வசதியில் செஞ்சு கொடுப்போம். அவங்கள இறந்த பிறகு இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணி அவங்களுக்கு அந்த புண்ணியத்தை சேர்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நம்ம தாய் முகத்தை பார்க்க முடியாத கலை பாருங்களா அம்மா வரலே. நம்ம அம்மா முகத்தை பார்க்க முடியலையே அம்மா வரலே.
வணக்கம். தை அமாவாசையை முன்னிட்டு எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் தரிச முன்னோர்களை நாங்கள் வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
அம்மா சகோதரிங்களே வணக்கம். இன்னைக்கு வந்து தை அமாவாசை முன்னிட்டு ஏகப்பட்ட பேர் அப்பா அம்மாவுக்கு வந்து தபசம் பண்ண வந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
மொத்தத்துல ரெண்டு அமாவாசை வந்து பிரசித்தியா வந்து பெத்தவங்களுக்கு செய்வாங்க. அதுல தை அமாவாசையும், ஆடி அமாவாசையும். மேக்ஸிமம் தை அமாவாசையோட ஆடி அமாவாசை தான் ரொம்ப விசேஷம். இந்த தை அமாவாசைக்கு நெறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆ அப்பா, அம்மாக்கு அவங்களால முடிஞ்சத செய்றாங்க. அப்பா, அம்மா இல்லாதவங்களுமே வந்து நம்ம அப்பா, அம்மாக்கு வாழ்க்கையில எதுவுமே செய்யல, இப்பவாது செய்வோம் அப்படின்ட்டும் வந்தவங்களும் இருக்கிறாங்க. கூட்டம் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. இருந்தாலும் நல்லா இருக்குது.
ஏம்மா போன வருஷத்தோட இன்னைக்கு இந்த வருஷம் கம்மிங்களா?
ஆமா. உண்மையிலே இந்த வருஷம் ரொம்ப கம்மி. போன தடவ பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த தடவ நெறைய மக்கள் வரல. ஆ.
என்னம்மா காரணம்? அப்பா அம்மாவை நேசிக்கிறத விட்டுட்டாங்களா, இறந்ததுக்கு அப்புறம் மறந்துட்டாங்களா, என்ன காரணம்னு நினைக்கிறீங்கம்மா?
உண்மையிலேயே பெத்தவங்க இருக்கும்போது அவங்கள பார்க்க மாட்டேங்கிறாங்க சார். அவங்கள ட்ரஸ்ட்லயும், ஆசிரமத்திலயும் சேர்த்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் வந்து திதி குடுக்குறாங்க.
இப்போ அதையும் குறைச்சிட்டாங்கங்களா?
இப்ப அதையும் குறைச்சு பெத்தவங்களே வேண்டாங்கிற நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது.
ந- நிறைய தன்ன ஆர்வலர்கள் வந்து அப்பா அம்மா இருந்தும் உலகத்துல எத்தனையோ பேருக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து இயற்கையாவே தே அந்த இறந்து போனவங்க மேல இருந்து பார்ப்பாங்களாம், நமக்காக யாராவது வந்து கொடுக்காங்களா அப்படின்ட்டுன்னு. அதுக்காக நிறைய பேர் அப்பா அம்மா இருந்தும் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா இல்லாதவங்கள பெத்தவங்களே, அதாவது பிள்ளைங்களே இல்லாதவங்க கூட வந்து பண்ணிட்டு போறாங்க. என் தம்பிக்கோ அண்ணனுக்கோ அப்படின்னு நினைச்சு கூட பண்ணிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து கு- கொடுங்க. பெத்தவங்களுக்கு இருக்கும்போது சில செத்தக்கப்புறமாவது செய்யற கடமையை செஞ்சுட்டு போங்க. வாழ்க்கையில ஒரு நேரம் பண்றது உருப்படியா பண்ணுங்க.
மிக்க நன்றிப்பா.
சரியா.
சர்வத்திர கோவிந்தனா கோவிந்தா கோவிந்தா இந்தா விக்ரமரே கணமரே விக்ரமராஜாய ஏகண்டா
ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சொல்லுதயம் கிருபாதயம் யாதாதரியம் சர்வலோகா விருத்தா வேதப்பிரதாய விசுதேவாய சகதேவாய விஸ்வ.
சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம்.
நிப்பாட்டினார். அம்மா இருக்காளா? இல்லை, சும்மா உங்க பேப்பர்ல போட்டுதான் தெரிஞ்சுக்கங்க. நிப்பாட்டியால் சரி. இவர்களுக்கு கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து காவேரி, கிளேசன், கந்தகுரு, திருக்குற்றாலம், பாபநாசம், ராமேஸ்வரம் செய்தால் எந்த பலனோ அந்த பலனை சொல்லுங்க. அந்த பலனை கையெடுத்து கொண்டு வச்சுட்டு ஐயா சொல்லுங்க. தூக்கணும். காசி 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 காசியில செய்த பலன். காசி காசி காசி. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். அப்பா பேர், தாத்தா பேர், நிப்பாட்டின.
ராமானந்த அமாவாச பூர்த்த அத்ய பூர்வோக்த ஏவம் குண சகல விசேஷேண விசிஷ்டாராம் அஸ்யாம் வர்த்தமானாராம் அஸ்யாம்.
புதவாரே புத்திரஸ்து நட்சத்திராண சக்னி ஸ்ராத்தே புண்ணியே தினோஷ்ணே.
சார் வணக்கம் சார். இன்னைக்கு தை அமாவாசையை முன்னிட்டு இன்னைக்கு எல்லா தொழிலதிபதி அதிபரும் வந்திருக்கீங்க. இதை பத்தி என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
சார் இது வந்து சார் தை அமாவாசை ஆடி அமாவாசை வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது தலையாய கடமை சார். ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அதனால வந்து எல்லா மக்களுமே இன்னைக்கு விழிப்புணர்வு ஜாஸ்தியாயிருச்சு. இன்னைக்கு பக்தி வந்து இன்னைக்கு நாட்டில் வந்து பக்தி ரொம்ப கூடியிருக்கு. அதனால விழிப்புணர்வு எல்லா மக்களுக்குமே ஜாஸ்தியாயிருச்சு. அதனால பாருங்க, எங்க திரும்பினாலும் கூட்டம், மக்கள் கூட்டம். கண்டிப்பாக வந்து இது வந்து முன்னோர்களுக்கு ஒரு சமாதானத்தை, மனசுல ஒரு அமைதியவும் சமாதானத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்திருக்கிறோம்.
ஓகே சார், மிக்க நன்றி சார்.
வலது தோட இடது கை. ஜெயத்வார பார்வதி பரமேஸ்வர பிரியதீர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்திய பிரம்மணः திதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாபிகம் சைதமே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானே வியாபகாஸ்யாம் புண்ணிய காலே பிதுர்தர்ப்பணம் கரிஷே. இந்த முன்னோட வேண்டிக்கோங்க சேரன்னு சொல்லி சொல்லிக்கோங்க. அறிந்த பெயர் அறியாத பெயர் சொல்லிக்கோங்க. காசி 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 சொல்லிக்கோங்க. சத்தமா காசி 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 தர்ப்பயாமி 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 தர்ப்பயாமி. மேல மோதிரத்தை.
முன்னோர்களுக்கு தர்ப்பணம், மனசு சாந்தி அடைய, முன்னோருடைய மனசு சாந்தி அடைகிறதுக்காக நாங்கள் தர்ப்பணம் பண்ணுறோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
யுக்தாயாம் சுபயோக சுபகரண சகல ஷட்குண விசேஷேன வசித்தாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மம குடும்பஸ்ய க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யானாம் அபி விருத்தத்தம் இஷ்ட காமியாது சித்தத்தம் தன்மார்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷாது சித்தத்தம் சிந்தித மனோரத பல அவாப்தத்தம் விவேகம் வைராக்கிய ஞான சித்தத்தம் சகல காரிய அனுகூல அபிவிருத்தி அனுகிரக சர்வாபீச்ச சித்தத்தம் சர்ம ரோக நிவாரண தன்வந்த சித்தத்தம் தனம் தானியம் தைரியம் ஐஸ்வர்யம் அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் பாகம்பிரியாள் அம்பிகா சமேத சங்கர ராமேஸ்வர சுவாமி அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வைகுண்டபதி சுவாமி அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி ஜென்ம ஜென்மாந்திரேஷு தூஷித பாவித துஷ்டாரிஷ்ட திஷ்டாரிஷ்ட சகல தோஷ நிவர்த்தியானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் இக சத்ரு குடும்ப சத்ரு அந்யோன்ய சத்ரு வியாபார சத்ரு அனுகூல சத்ரு சகல சத்ருவாரே மித்ருவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் கந்திஷ்டி வரதிஷ்டி சர்ப்பதிஷ்டி சகல திருஷ்டிவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் ஆதித்யாதி நவகிரக சூரிய சந்திர அங்காரக புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேது நவகிரக கிரகதோஷ நிவர்த்திகானாம் சர்வாபீட்ட சித்தம் தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி கிரகலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி பரிபூர்ண அனுகிரகானாம் சர்வாபீட்ட சித்தம் சாயா சமிஜா சமேத சூரியநாராயண சுவாமி அனுகிரக சர்வாபீட்ட சித்தம் தையம்மாவாசை புண்ணியகாலே பிதுர்தர்ப்பணம் அகம் அத்ய கரிச்சே. எல்லாரும் இல்லாதவங்க பேரை சொல்லிக்கோங்க, அவங்கள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு நல்ல சௌகரியத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க.